ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம நைன்டிஸில் ஸ்நாக்ஸாக இதுதான் கொடுப்பாங்க. எங்கள் பாட்டியில் நாங்கள் லீவில் ஊருக்கு போனோம்னா அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பாருங்கள், சோளம், வெள்ளை சோளங்க.
சிறுதா சிறுதானியம் சிறுதானியம்.
அப்போல்லாம் அப்போல்லாம் கிடைக்கும். அப்போல்லாம் இது போல் தான் நிறைய போட்டிருப்பாங்க கைனிங்களில். நாங்கள் இது போல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம்னா அதை நிமிட்டி எடுத்து இது போல் ரெடி பண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு. நாங்கள் சாப்பிட்ருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு காரம்லாம் இருக்காது, லைட்டாக தான் டேஸ்ட் இருக்கும். ஆனால் சிறுதானியத்தில் செய்கிறதுனால இப்போல்லாம் ரொம்ப ஃபேவராக ஆகிப்போச்சு. சிறுதானிய உணவு சாப்பிட சொல்லி டாக்டருங்களாம் அவ்வளோ சொல்லிகிட்ருக்குறாங்க. அதனால் இது போல் நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி போட்டிருக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு. ஒரு கடாய் வச்சுட்டு நான் நூறு கிராம் வாங்கிட்டு வந்தேன் சோளம், வெள்ளை சோளம். அதை வந்து இப்போ கடாயில் போட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சு வச்சுருக்கேன். சரி, மாடியில் எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சின்னது லீவ் விட்டதுலேருந்து ஒரே தொல்லை பண்ணிகிட்டு இருக்குது. அன்னாடம் ஒன்று செஞ்சு தர சொல்லிகிட்டு இருக்குது. சரி, என்ன செய்கிறது புதுமையாக இது போல் சாப்பிட்டதில்லை இல்லைடா நீ, அதனால் செஞ்சு தரேன் சாப்பிட்டு பாரு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் எங்கள் பாட்டிங்களாம் இப்படி தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறேன் நான். பார்க்கலாம் அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அனல் வந்து ஜாஸ்தி போடக்கூடாது, அது தீஞ்சு போயிடும். மிதமாக இருக்கணும், சூடு மிதமாக இருந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும். அது வெடியும் அப்படியே, பாப்கார்னுன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பாப்கார்ன் எப்படி நம்ம பொரிக்கிறோமோ அந்த மாதிரி இது இந்த சோளத்தை வந்து அப்போது பாப்கார்ன் எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா, பொரியாக மாறிடுச்சு பாருங்கள் அப்படியே. இது வந்து குட்டி குட்டி பாப்கார்ன் சொல்லலாமே நம்ம. இப்போ இருக்கிற பாப்கார்ன் வந்து பெருசு பெருசாக இருக்குது. நம்ம மூடி போட்டு விட்டுடலாம், ஏன்னா அது வந்து வெடித்து செதறும், பக்கமெல்லாம் கை மேலே கூட வந்து விழுந்துடும், சுடும். அதனால தான் நான் தட்டு போட்டு மூடி மூடி வைக்கிறேன் நான். அப்போல்லாம் பாட்டி வந்து தட்டு போட்டு மூட மாட்டாங்க, துணி வச்சு அமுத்தி அமுத்தி எடுப்பாங்க. சரி, நாங்கள் மாடியில் இருக்கிறதுனால துணி எடுத்துகிட்டு வரல. சரி, தட்டு இருந்தது டக்குன்னு போட்டு மூடிட்டோம். பாருங்கள், வெடிச்சு அழகாக பொரியுது பார்த்தீங்களா, சோளப்பொரி. நிறைய பேர் இது போலெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது போல் ட்ரை பண்ணி ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயே உப்பு காரம் வேணும்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். நான் உப்பு காரம் எதுவும் போடலை இதில், வெறும் சோளம் மட்டும்தான் பொரித்து கொடுப்பாங்க அப்போது. அதனால் அதே போல் உங்களுக்கு பொரித்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம், உப்பு காரம் கூட அப்படியே தெளித்து விட்டுக்கலாம் அதுலேயே.
சரி, பசங்களும் சிறுதானியம் சாப்பிட மாட்டேன்னுதுங்க இல்லையா, இது போல் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாக எப்பயுமே கடையில் விற்கிறதே வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இது போலவும் ஒரு வாட்டிக்கு நம்ம ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா என்னடா இது புதுசாக இருக்குதே அப்படின்னு சாப்பிட்டு பார்ப்பாங்க. பிடிச்சிருந்தால் மறுபடியும் மறுபடியும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நீங்கள் இது போல் வாங்கி ஒரு வாட்டிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு அப்போ தான் ஊக்கமாக இருக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா தான்.
பாருங்க, கிராமத்து பாப்கார்ன் அப்பெல்லாம் எங்க பாட்டிலாம் இப்படிதான் செஞ்சு கொடுப்பாங்க. சோளம் சோள சோளப்பொரி இதுக்கு பேரு.
எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.